Hi மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நோம்பா. ஆமாம், சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பாதியை தொட்டாச்சு. இன்னும் ஒரு பாதி இருக்குது முப்பது நோம்புக்கு. சரி ரைட்டு, மணி எத்தனை? கரெக்டாக மணி வந்து நாலு. மக்களே, கரெக்டாக வந்து பள்ளியாசலில் வந்து சகர் சாப்பாடு ரெடி ஆகிட்டு அங்கே அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, ம் வாங்க போவோம். நம்ம சகர் சாப்பாடு அப்புறம் நோம்பு கஞ்சி கேட்டிருந்தோம் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரரூவா வந்து அதில் வந்து ரெடி ஆகிருக்கு. அதை எடுத்து நம்ம வந்து கொடுத்துட வேண்டிதான். நம்ம நாளைக்கு போய் கொடுத்துருவோம், சரியா? இப்போ என்ன சாப்பாடுன்னு போய் பார்ப்போம். இன்னும் ஃப்ரெஷ் ஆகணும், போயிட்டு பல்லு கில்லு தேய்ச்சிட்டு. இன்னும் மழை பெய்யுது மக்களே, மழை சாரல் விழுந்துட்டுருக்கு. லைட்டாக சாரல் விழுது, ரொம்ப பெய்யலை. என்ன சாப்பாடு?
சாப்பாடு.
சாப்பாடு தான். என்ன சாப்பாடு? சாப்பாடு தான் சாப்பாடா?
ஆமாம், சாப்பாடு தான் சாப்பாடு.
சோறு, அப்புறம் வந்து தள்ளிக்கோங்க, சுக்கா சூடாயிட்ருக்கோம்.
சுக்கா. இல்லை, இனிமேல் தான் பண்ணணும்.
துறங்க. கோழிக்கறி சுக்கா நேற்று நைட்டு சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அதே தான். சரி ரைட்டு, சூடாகட்டும், நம்ம போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோம். கரெக்டாக அந்த பையன் வந்தான், கரெக்டாக டிவி சுவிட்சு போடுறான் பார்த்தீங்களா? வந்த வேகத்துக்கு டிவி சுவிட்சு, ஃபேன் சுவிட்சு முடிஞ்சு போச்சு. பெர்ஃபெக்ட் பொசிஷன். பல் தேய்ச்சியால அவ்வளோதான், முடிஞ்சு. பொசிஷன் போயிட்டான். Take position, let's take remote. சரி மக்களே, நான் போய் பல் தேய்ச்சிட்டு வரேன், டைம் ஆகி போச்சு. மக்களே, சோறை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். சுக்கா சுக்கா நேற்றே சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. இது நார்மல் சுக்கா தானே?
ம்.
இது பெப்பரு நான் வேற அப்படின்னு.
நான் நான் அதான் சொன்னேன்ல, பெப்பர் கிடையாதுன்னு சொன்னேன்.
நார்மல் சுக்கா எப்பவும் வைக்கிறது தான்.
சீக்கிரம் சாப்பிட்டு போண்டா வாங்கிட்டு வா.
சீக்கிரம் சாப்பிட்டு போண்டா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு பீஸ் வந்துருக்கு. நானும் என்ன சொல்ல வரேன்,
நானும் கடகடன்னு வந்தேன். சரி ஏதோ கருத்து சொல்ல போகிறான்.
ஆ சீக்கிரம் சாப்பிட்டு போண்டா வாங்கிட்டு வா. இருந்தாலும் சுடுசோறு தான், அது ஒரு தனி இது. இது கொஞ்சம் அந்த முன்னாடி வச்ச சோறுங்கிறது ஃபீல் ஆகுது. இது வரவும் போதே நைட் கொஞ்சம் சீக்கிரம் வச்சாச்சு. சூடாக இருந்தால் சாப்பிட வச்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ தட்டெடு, கொஞ்சம் சோறு போட்டு.
எல்லாம் வரட்டும்டா. அந்த
இப்போவே அதிகமாக போட்டு வைக்கணும் இல்லை, கம்மியாக போட்டு தின்ட்டு ஓடுவான் அவன். அதிகமாக போட்டால் அதை கம்முன்னு தின்ட்டுட்டு போயிடுவான்.
லட்சுமி. ம்
அது நம்ம மைண்ட் செட்டே அப்படி தான் திங்க தோணிடும்.
சரி இருக்கு.
போட்டு அதை முடிச்சிருவோம் அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். சரி ரைட் மக்களே, சாப்பிட்டு வரோம். மக்களே, வாய் வந்து போண்டா ருசி கேட்டுட்டு அதனால் வாங்கினோடனே இனி அடிக்கடி மிச்ச பதினஞ்சு நாளில் அடிக்கடி போண்டாவை நீங்கள் எதிர்பார்க்கலாம் காலையில். இந்தாங்க போண்டா சாப்பிடுங்க. இந்தாங்க போண்டா வாங்கிட்டு வர சொல்லிட்டு போண்டா தின்ட்டு உடம்பு வைக்குமாம்ல.
சும்மா இருந்தேன் எங்களையா
சேவனேன்றவனை போண்டா திங்க தூண்டிட்டு
போட்டா தின்னாதான் இல்லை போட்டா தின்னாதான் நோம்பு பிடிச்ச அந்த ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்கும்.
போண்டா அருமையாக இருக்கு.
என்ன எப்படி இருக்கு கவிசு?
போண்டா மாதிரி இருக்கு.
டீயே குடிக்க மாட்டேன், இப்போ என்ன டீ எடுத்து வச்சிருக்க?
போண்டா இருக்குல்ல.
ஆ
போண்டானா குடிப்போம் மக்களே. நம்ம அது மட்டும் இல்லாமல் ஃப்ளட்டுக்கு டொனேஷன் கேட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதுக்கு நைட்டு வீடியோ போட்டோம். அடுத்த நாள் சாயங்காலம் வீடியோவை டெலிட் பண்ணியாச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரரூவா கிட்ட பிரிஞ்சது, ஐம்பத்தி சில்லற பிரிஞ்சது.
ஆமாம், ஐம்பத்தி எட்டு.
அதோட போதுமானது அதுவே அப்படின்னு டெலிட் பண்ணிட்டோம். ஆனால் இதுக்கு அதுக்கு ரீச்சும் அவ்வளோவா போகலை. ஆனால் இந்த வீடியோக்கு ரீச் அவ்வளோ போச்சு. எவ்வளோ பிரிஞ்சிருக்குன்னா இது வரைக்கும் ஏழு ரூபா சில்லற பிரிஞ்சிருக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுத்துர்லாமா, இல்லை இந்த வீடியோலையும் உங்களுக்கு ஜிபே இது போட்டு விட்றேன். யாரும் டொனேட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு வந்து எடுத்து கொடுத்துருவோம் சரியா? இந்த வீடியோ பார்க்குறப்போ இல்லை இதில் போட வேண்டாம், ஏன்னா இது வந்து ரெண்டு நாள் கழித்து இறங்கும். சரி, இல்லாட்டி நான் அதை எடுத்து கொடுத்துட்றேன், இந்த வீடியோலையும் போட்டு விட்றேன். யாரும் பண்ணுறா இருந்தால் இது இந்த வீடியோ தான் கடைசி. இதுக்கப்புறம் உள்ள வீடியோலாம் அந்த டொனேஷன் ஜிபே இது வராது. இதை எடுத்து கொடுத்துட்டு இந்த வீடியோ வந்து ரெண்டு நாள் கழித்து இறங்கும். இன்றைக்கி பதினஞ்சா பதினேழாந்தேதி இறங்கும். பதினேழாந்தேதி இந்த வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. அப்போ வர்ற அமௌண்ட்டையும் எடுத்து நான் வந்து அங்கே கொடுத்துட்றேன் சரியா? நம்ம இதுக்குனாலும் இல்லாட்டினாலும் மதராச பள்ளி கட்டிக்கிட்டு இருக்காங்க.
பதினெட்டு பதினெட்டு இன்னும் பதினாறு.
பதினெட்டு இறங்குமா? பதினேழு பதினெட்டு ஏதாவது பார்த்துட்ருப்பீங்க. ரெண்டுல ஒரு தேதியில் பார்ப்பீங்க. அது வந்து மதராச பள்ளி வேறு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குமே டொனேஷன் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அது வர்ற அமௌண்ட்டையும் அங்கே எடுத்து கொடுத்துட்றேன் சரியா? டொனேட் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உள்ள வீடியோக்களில் அந்த டொனேஷன் எதுவும் வராது. நவைத்து சவுமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதி சனதி இல்லாயி தாலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
நவைத்து சௌமுதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதி சனத்தி லாயி தாலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோக்க நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக.
அல்லாவுக்காக.
சரி மக்களே, நியத்து வச்சாச்சு. தொழுகைக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியதான். அவ்வளோதானே? வேறு எதுவும் யாரும் சொல்லணுமாப்பா? இன்றைக்கி எதுவும் பண்ணுற பற்றி எதுவும் பேசணுமா? எதுவும் டிஸ்கஸ் இருக்கா?
இன்னைக்கு ஒன்றும் பண்ணுறது
அவ்வளோதானே, பஞ்சாயத்தை முடிச்சுக்கலாம்ல? சரி மக்களே, சா ஆமாம் முடிச்சுக்கலான்ட்டு இது வந்துட்டு நம்ம சாயங்காலம் சந்திப்போம் எதுவும் பண்ணாங்கன்னா.
மக்களே, இன்னைக்கு இஃப்தாருக்கு வந்து கோதுமை கொழுக்கட்டை.
ஆமாம்,
இப்போ வந்து தேங்காய் பூவில் வந்து சீனி
சீனி
ம்.
மாவு எப்போ மனைஞ்சு வச்சிக்க? அப்போவே பிணைஞ்சிட்டீங்களா?
மத்தியானம் சாப்பிட்டாகணும்.
மத்தியானம்
அப்போ தான் கொஞ்சம் நைஸ் ஆகும்.
கரண்டி
அது சும்மா பண்ணு. இது என்ன ஹோட்டலுக்காக கொடுக்க போகுது? நம்ம சாப்பிட்றது தானே. நம்ம வீட்டில் இப்படி தானே பண்ணுவோம்.
இருந்தாலும் சுத்தமாக
எல்லா வீட்லேயும் இப்படி தானே பண்ணுவாங்க.
எல்லாம் கையை சுத்தமாக கழுவிட்டு தான் வந்திருக்கு.
இல்லைண்ணா கழுவுனாலும்
எல்லாம் தேங்காவும் சீனியும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும்.
சீனியை நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சைடு சீனி ஒரு சைடு தேங்காய் மட்டும் இருந்த மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உடனே கிடையாது.
போதும், நிறைய தரும்.
சீனி எவ்வளோ போட்டிருக்கீங்க?
ஒரு கால் கிலோ போட்டிருக்கோம்.
ஒரு கால் கிலோ போட்டிருப்பீங்களா?
ம்.
இந்த இந்த சைடெலாம் சீனியாக இருக்குது போல்.
இது ஒரு முறி தேங்காய்.
ஒரு முடி தேங்காவா?
ஒரு தேங்காய்.
ஆமாம், ஒரு தேங்காய்
ஒரு தேங்காய்.
ம்.
ஆ, மாவு
மாவு சும்மா நம்ம மாவு வீட்டு திரிச்சு வச்சு தானே.
இல்லை, அதான் எவ்வளோ போட்டிருக்கேன்னு கேட்டேன்.
ஒரு அரை கிலோ போடலாம்.
ஒரு அரை கிலோ இருக்கும். அங்கே இருக்கும் அரை கிலோ.
அரை கிலோ இருக்குமா? ஆ, அப்போ அரை கிலோ மாவுக்கு ஒரு தேங்காய் போடணுமா? இல்லை நாம்
காணுன்னா மாதிரி போட்டுக்கிற வேண்டியது தான் நம்ம.
இதுக்கு அளவுலாம் இல்லை, நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம்.
கிடையாது. தேவைப்பட்டால் மறுபடியும் செஞ்சுக்கிற வேண்டியது தான். இது அளவுலாம் காட்ட முடியாது. கொஞ்சம் அள்ளி போட்டு வைக்க வேண்டியது தான். திருப்பி வேணும் அப்படின்னா பண்ணிக்கிற வேண்டியது. கொஞ்சமாக பண்ணி பண்ணி கொஞ்சம் வேணும்னா கொஞ்சமாக செய்யலாம்.
ம்
ம்.
என்னது என்ன தே நல்லெண்ணெயா?
இல்லை இல்லை, சும்மா நார்மல் எண்ணெய்,
அப்போ இது நல்லெண்ணெய் கிடையாதா?
நல்லெண்ணெய்,
கெட்டெண்ணெய்
அப்போ இது என்ன எண்ணெய்?
கடலெண்ணெய்,
நல்லெண்ணெய் தானே?
ரீஃபைண்ட் ஆயில்
இல்லை, ரீஃபண்ட் ஆயில் அப்படி சொல்லு.
சொல்லிட்டேன். ரீஃபைண்ட் ஆயில்,
அதான் ரீஃபைண்ட் ஆயிலே நல்லெண்ணெயான்னு கேட்டேன்.
நல்ல எண்ணெய் தான்.
என்ன கவிசு, நல்ல சுத்தமான எண்ணெயா?
நீ நல்ல எண்ணெயா? நீ நல்ல எண்ணெயான்னு கேளு.
செக்கு செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெயா?
சுத்தமான நல்லெண்ணெய்.
அப்புறம் சாப்பாடு வந்து இது பீஃப் முள், அப்புறம் இது பீஃபு.
இது உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சிட வேண்டியதா. பீஃபு
இது வந்து என்ன பண்ண போறீங்க? குழம்பா?
அதான் கேட்க சுக்கா சொல்கிறான். என்ன வைக்க உனக்கு கேட்க
எதுனாலும் வைங்க. சரி, சுக்காவே வைங்க, ஆசைப்பட்டான்.
நான் சொல்கிறேன். பேராஜ் முள்ள எடுத்து வச்சிருக்க போகிறேன்.
ஆ, ஏன்?
நாளைக்கு ரொம்ப இருக்குல்லம்மா.
ஆ, நல்லி முள்ளை காணும்.
ஆ, நான் நெஞ்சு முள் நல்லி முள்ளை கொண்டு வரல.
இன்றைக்கி நெஞ்சு முள் தான் வந்திருக்கா?
ஆமாம்,
இன்றைக்கி நல்லி முள் மிஸ் ஆகிட்டு.
சரி, நான் போய் கையை கழுவிட்டு வரட்டா?
எது கை கழுவ போறியா?
இந்த மாவு ப
மாவு அதானே. என்னடா இவ்வளோ நேரம் பிணைஞ்சிட்டு இதுக்கப்புறம் போய் கையை கழுவ போகிறான்னு நினச்சேன். சரி ரைட்டு, வரட்டும். பீஃப் வந்து இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கனால பொடிசு பொடிசாக கட் பண்ணிகிட்ருக்காங்க.
நான் இப்படி தான் இப்போ எப்பவுமே இப்படி தான் கேட்பேன். வெட்டுனது வாங்க அது கண்டதையும் தூக்கி போடுவோம்.
ம், இன்றைக்கி வந்து பீஃப் சுக்கா இப்போதைக்கு ஒன்று மடித்து வச்சுருக்கு.
ட்ரையல் பார்த்துருக்கேன்.
ட்ரையல் ட்ரையல் பார்த்துருக்காங்க. இங்கிட்டு வா சாசிமா,
வா, என்ன கேளு,
இங்கிட்டு வாங்க, எப்படி வாங்க எப்படி வாங்க. என்ன பால் குடிக்கிறீங்களா?
என்ன குடிக்கீங்க
பால் குடிக்கலாமா? என்ன என்னம்மா பண்ணுறாங்க?
அம்மா சொல்லு.
என்ன பண்ணுறாங்க? என்ன அப்போ தான் அதில் ஒட்டாமல் கொஞ்சம் வரும். அவ்வளோதான். இந்த ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு அதுக்கு தக்கன நீங்கள் ஸ்டஃபிங் உள்ளே வச்சுக்கோங்க.
கொஞ்சமாக ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன வச்சுக்கோங்க. ஓய் சாசி பூசி, உனக்கு என்ன ஸ்டாண்டு இருக்காங்களா? ஸ்டாண்டு இருக்காங்களா தகப்பில்? உனக்கு வேணுமாம்மா கொல கொலக்கட்டை வேணுமாம்மா உனக்கு? அவ்வளோதான். இப்படி மடக்கிட்டு பட்டி டிங்கிரி சைடில் சைடில் பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை அவிக்கிறதுக்கு ரெடி.
மூடிட்டு அவிக்க போட்டு
அப்படியே இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுத்தீங்கன்னா சுவையான சூடான கோதுமை கொலக்கட்டை. கோதுமை கொலக்கட்டை வேணுமா? ஆ, கோதுமை கொலக்கட்டை வேணுமா வேண்டாமா? ஓய், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் அதுமாரி வச்சுட்டு போய் அவிக்க வேண்டியதான். சரி வாங்க, அவிக்கும் போது பார்த்துக்கலாம்.
சாச்சி அவிக்க போகிறோம். உள்ளே தூக்கி வைக்கிறோம். இந்த அவிஞ்ச உடனே எடுக்கும்போது பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு கால் மணி நேரம் வேகட்டு. வெந்துருச்சுப்பா கொழுக்கட்டை. லேசாக பண்ணியாச்சு. வெந்துருச்சு. கொழுக்கட்டை ரெடி. கோதுமை கொழுக்கட்டை நல்லா காட்டு.
தம்பி பொறுங்க பொறுங்க, உங்கள் சௌரியத்துக்கெல்லாம் திங்கிறதுக்காக வேகமாக சொல்ல முடியாது. தம்பி தம்பி வாயை மூடுங்க, வாயை மூடுங்க, டைம் ஆகுது, இன்னும் இன்னும் டைம் ஆகுது.
பச்சை பிள்ளைய திங்கிறேன்னு சொல்லிட்டு
பச்சை புள்ள திங்கிறேன்னு சொல்லாமல் வேற என்ன சொல்லணும் திங்கிறத?
சாப்பிட்றாங்க
ஆ
ஆமாம், போ போ.
பேசு கண்ணை
ஆமாம், போதும், அவ்வளோதான்.
போதும்.
ஓவரா பில்டப் போயிடுவாங்க, அப்படியே படத்தை
கஃபி போய்
மணி எத்தனை?
ஒட்டிடுவாங்க, படம் ஒட்டிய.
டிஷர்ட் வேற டிஷர்ட் போட்டிருக்கான் பாரு.
ஆ, அவ்வளோதான். இனி இந்த கூ டைம் எத்தனை பாரு.
டைம் காலைல டைம் ஆ முப்பத்தி ஆறு என்ன?
முப்பத்தாறு. முப்பத்தாறு. முப்பத்தாறு.
சரி ரைட்டு, ம் டைம் ஆயிட்டு.
அல்லா அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வஅலா ரிஸ்கிக
அல்லாஹும்ம லகசும்து வபிக ஆமன்து வாலக தவக்கல்து வாலா ரிசிக அப்தர்த்து பதகப்பல் மின்னி யா அல்லாஹ்,
அப்தத்து பதகப்பல் மின்னி யா அல்லாஹ் நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் உணவை கொண்டு நோன்பு திறக்கிறேன்.
உன் உணவை கொண்டு நோன்பு திறக்கிறேன்.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. சரி மக்களே, முதல் பேர்ச்சம்பளம்.
ஒழுங்கா சாப்பிடு, ஒழுங்கா பிச்சு சாப்பிடு. இங்கிட்டு வர மாட்டேன்.
மக்களே, இன்றைக்கி நமக்கு பிடிச்ச கொலக்கட்டை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி வந்து ஆப்பிள் ஜூஸா, என்ன ஜூஸு, மாதுளையா, மாதுளை ஜூஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. ம் மாதுளை ஜூஸ் அருமையாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஒரு சில டைமு ஏதாவது சொதப்பம் இதாகும், இப்போ பெர்ஃபெக்டாக இருக்குது மாதுளை ஜூஸ்.
பண்ணா எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
நிசா நிசா மேக்கிங்கா? நிசா நிசா ஒன்றா எல்லாமே நல்லா தான் இருக்குமா?
டைலாக் கேட்டில்ல.
ஆ
அப்படியே அப்பப்போ இந்த விட்டு போட்டு.
நிசா குக்கிங்கில் இதாகிட்டு வராளா, அவ்வளோதான். நிசா என்ன அடுத்து குக்கிங் சேனலா?
மச்சான் அப்படி சொல்லக்கூடாது.
ஆ ஆமாம், மச்சான் என்ன மச்சான் நல்லா சாப்பிடுவாங்க,
மச்சான் நல்லா பார்த்துவாங்க அப்படி சொல்லணும்.
பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ஆனா ஆனா வச்சு கொடுக்க முடியாதா? ஒரே கம்ப்ளைண்டா இருக்கு.
வச்சு கொடுக்க முடியாளா?
அதெல்லாம் நல்லா வச்சு வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தக்காளி சட்னி தான் வச்சு கொடுக்கலாம்.
மச்சான் எல்லாம் உருட்டுவாங்க.
நல்லா தின்னு சொல்லுவாங்க. இப்போம்லாம் ஒரே பிரியாணியாக தான்ப்பா.
மச்சான் இருக்காங்களே சரியான ஆளு. சரி மகளே, கொலக்கட்டை ஃபஸ்ட் டேஸ்ட் பார்ப்போம்.
சூடு ஆறட்டும்னா அப்புறம் எடுத்து வச்சு அப்போ தான் கடிக்க முடியல. தேங்காய் சூடு
கொஞ்சம் லைட் சூடாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். மக்களே, கொலக்கட்டை அருமையாக இருக்குது. இது வந்து கோதுமை கோதுமையில் பண்ணியிருக்காங்க. இதே வந்து மைதாதான அரிசி மாவுல பண்ணுவாங்கண்ணே,
அரிசி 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 பச்சரிசி
பச்சரிசி.
பச்சரிசியில்.
அடுத்த டைம் செய்யணும்.
பச்சரிசியும் நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும். அருமை. கொலக்கட்டை இந்த ஒரு தட்டை காலி பண்ண சொன்னாலும் மொத்தமாக உட்காந்து காலி பண்ணிடுவேன், அவ்வளோ பிடிக்கும்.
டிஷ்யூ டிஷ்யூவா? டிஷ்யூ கொடு.
தேங்காய் சீனி செய்முறையெல்லாம் பார்த்துருப்பீங்க.
டிஷ்யூ கொடு பாப்பா.
அது வந்து கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், பெர்ஃபெக்டாக இருக்குது.
அடுத்து வழக்கம் போல
நல்லா இருக்கா? வாய் இருக்குது, பேசலாம்.
வாய்க்குள்ள கொலக்கட்டை இருக்குப்பா. வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க?
பேசு. அந்த டயலாக் இப்போ தான் பெர்ஃபெக்டாக செட் ஆகுது.
எப்படி இருக்கு? வாயில என்ன கொலக்கட்டையா இருக்கு? பேசு.
சொல்லல,
மறுபடியும் கடிக்கா.
மறுபடியும் கடிக்க
ஏ அந்த அவங்க அம்மா செஞ்ச கொலக்கட்டையோட டேஸ்ட் நாவி கவலை வரைக்கும் போகுது போல.
ரசிச்சு சொல்லிட்டு இருக்கியா? சொல்லு, எப்படி இருக்கு சொல்லு.
நல்லா இருக்கு.
நான் சொன்னது கேட்கக்கூடாதுன்னு நாங்கள் விசில் அடிக்குது.
நீ சாப் அவன் சாப்பிட்டுட்டான் ஃபர்ஸ்ட்.
ஓட்ட ஓட்ட ஓட்டப்பெல்லாம் காட்டிட்டே இது பண்ணிட்டு என்ன?
கொலக்கட்டை எப்படி இருந்துச்சு?
விஷ்ணு
இவங்க நோம்பு திறக்கிறதுக்கு முன்னாடி அமைக்கிட்டாங்க.
கொலக்கட்டை மாதிரி இருக்கு.
விஷ்ணு கேஸை குறைச்சிடாத, குக்கருக்குள்ளது
கொலக்கட்டை மாதிரி இருக்குது சாரிக்கே.
அடுத்து என்ன, வழக்கம் போல் கடல் பசி, நோம்பு கஞ்சி, வடை.
ஆமா, கடலை பத்தி
வடை.
அஞ்சு ரூபா வடை, அஞ்சு ரூபா டாக்டர் மாதிரி அஞ்சு ரூபா வடை.
வழக்கம் போல அது அஞ்சு ரூபா
நல்லா இருக்கான்னு டேஸ்ட் பார்த்து நான் சொல்கிறேன்.
உங்களுக்கே டேஸ்ட் பார்க்க தெரியாது. அது என்னத்த ஏதோ பீஸாவை பீஸா மாதிரி இல்லை நகவு, அதுதான் ஜீரணிக்க முடியல.
பீஸானா பீஸா மாதிரி இருக்கும்.
ஆ பீஸா மாதிரி தான் இருந்துச்சு அதெல்லாம், பெர்ஃபெக்டாக இருந்துச்சு அந்த ஃப்ளேவரோட.
அதெல்லாம் நல்லா
நிசா செஞ்ச உடனே அதை குறை சொல்றதுக்கு பார்க்காக.
சை சை என்ன விஷ்ணு இப்படி பண்ற?
அப்படி போதா? ஆஹா ஆ அதான்
சே
உண்மையை மட்டும்
சண்டை. ம் இப்போதான் ஊழல் தெரியுது.
அதானே
உண்மையை மட்டும்தான் பேசுவேன் நான்.
ம் நல்ல கதை தான். உண்மையை பேசுனா நாங்கள் பாராட்டி இருப்போமே. சொல்லுங்க, இப்போ என்ன நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நோம்பு திறந்து முடிச்சு போய் வந்திருக்கலாமோ. கொலக்கட்டை மாதிரி இருக்கு.
கொலக்கட்டை மாதிரி, கொலக்கட்டை சூப்பராக இருக்கு, கொலக்கட்டை மாதிரி இருக்கான்.
கொலக்கட்டை கொலக்கட்டை மாதிரி தானே இருக்கு.
இது அவங்க பண்ணியிருந்தா நல்லா இல்லாட்டினாலும் ஊ ஊம்பாங்க, ஏ குனாஃபா ஏ சர்ப்ரைஸ் அப்படிம்பாங்க.
இப்போ வந்து
குணப்பாவை கலக்கி வச்சுட்டு குணாப்பா.
அது எவ்வளோ
ஆ அப்படிலாம் இது பண்ணுறது.
அதான் சர்ப்ரைஸ்.
நாளைக்கு டிஃப்ரெண்டாக செஞ்சு தரலான்னு பார்த்தேன்.
அவ நிசா பண்ணா மட்டும் அப்படியே இது பண்ணுறது.
அதான் சரி நிஷா புரிஞ்சிக்கோ தெரிஞ்சிக்கோ, கரெக்டா பொரட்டா.
சரி ரைட்டு, நிசா புரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ, கரெக்டாக இருந்தா பொரட்டா கரெக்டா, அவ்வளோதான்.
அது எப்படி டைமிங்
தேடாதீங்க, ரெண்டு பேரும் பேசுறது கேட்காதீங்க. விஷம் விஷம் ஜந்து.
அவர் செஞ்சா மட்டும் வராங்க.
ம் அப்படி இருக்கு உள்ளுக்குள்ள. சரி ரைட்டு,
இப்படிதான் சண்டை முட்டி விடுவாங்க பார்த்துக்கோங்க.
மனசுக்குள்ள இருக்குது அப்படியே வெளியே சொல்லிட்டாங்களே, ஐயையோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி போதே.
டேஸ்ட் இல்லை மே அப்படியே மெய் மறந்து சாப்பிட்ற போல. திருப்பவா கேமரா திருப்பவா. அது வேற.
சரி மக்களே. ம்
இன்னைக்கு எல்லா கமெண்ட்டும் பார்த்தியா? இன்னைக்கு உள்ள கமெண்ட்டை பார்த்தீங்களா?
என்ன
ஏன் உங்க அக்கா மூஞ்செல்லாம் காட்ட முடியல, அவ்வளோ தூரத்துக்கா இருக்கிய?
இன்னொரு கமெண்ட் வந்துருந்துச்சுல, அதுக்கு எதாவது சொல்லிருக்கீங்களா யாராவது?
சொல்ல சொல்லவா?
என்னது?
அவங்க தான் வர மாட்டேங்காங்க, நாங்கள் சரின்னு தான் சொல்கிறோம்.
ம்
அவன் வந்து எங்களை வந்து பெண்கள் அடக்குமுறையில் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஓ பெண்கள் அடக்குமுறை அந்த மாதிரி கமெண்டா?
ஆமாம்
ஆமா ஆமா, ஒரு கமெண்ட் நானும் பார்த்தேன்.
ஆமாம், ரூல் போட்டுறீங்க.
அது இவன் பேசுறதுக்கு தான் அவன் சொல்லியிருக்காங்க.
நான் என்ன பேசுனேன்?
நீ ஒரு டிஷ் பண்ணுங்க, இது பண்ணுங்க, அது பண்ணுங்க.
டிஸ் பண்ணுங்க இது பண்ணுங்கன்னா
ஆமா ஆமா, அதுக்கு வேற வந்துச்சு.
அதுக்குதான் அதுக்குதான் வந்திருக்கு.
எதுக்கு
அது எப்போ நேற்று வந்துச்சு முதல்ல சொல்லுறாரு.
புரியலையே.
அதுக்கு என்ன சொன்னா உதவி செய்ய சொல்றானா?
அதாவது இதில் வந்துட்டு
ஆ
நீ ஆர்டர் போட்டீங்களா நீங்க செய்ய வேண்டியதானே அப்படின்னு அவனை கேட்டிருக்காங்க.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கிற மட்டும் ஒரு ரூம் மட்டும் விட்டுறீங்களா?
இது ஒரு குரூப்பு கிளம்பி வந்துருங்க.
ஆமாம், அது வேற ஒன்று பார்த்தேன்.
அதுக்குதான் இவன் சொல்லுவானே, இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க, அது என்ன பண்ண போறீங்கன்னு. அதுக்குதான்.
அது ஒன்று. நம்ம டிஷ்ஷு வந்து டிஷ்ஷே காட்டிட்டு இருக்கோம்ல, உங்களை காட்டாமல் உங்கள் வாய்ஸ் மட்டும் வருது இல்லை, அதுக்கு வந்து சொன்னாங்க.
ஆமா, உங்க பேசுன்னு கேட்டாங்க.
ஆ, அவங்க சிஸ்டர் ஃபேஸ்லாம் காட்ட மாட்டீங்களா? இது பண்ண முடியல.
ஆல்ரெடி பேச
நான் சொல்லியாச்சு வர மாட்டேக்கு.
அந்த கேங்கு வர மாட்டேங்குது. வராதால நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அது அவங்க உரிமை. சரி ரைட்டு, அவ்வளோதான். வழக்கம் போல் நோம்பு கஞ்சி ஊற்றி, நோம்பு கஞ்சியில் டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டா நீ எதிரில் வடை மட்டும் தான் இருக்குது. கொலக்கட்டை போட்டுலாம் திங்க முடியாது, கன்றாவியாக இருக்கும். அதனால ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு நாங்கள் நோம்பு கஞ்சி குடிக்கிறோம்.
பே பேரிச்சம்பழம் எதுவும் ட்ரை பண்ணுறீங்களா?
சரி மங்களே, வேண்டாம் மக்களே.
நீ திங்க
கடல் பாசி
நீங்கள் நோம்பு கஞ்சி குடிச்சிருக்கீங்களா இன்னைக்கு? மறக்காம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கண்ணே. நோம்பு கஞ்சி ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையா? இது கறி கஞ்சா என்ன?
ஆமாம்,
கறி கிடக்கு.
கறி கிடக்கா?
ஏ நல்லா கிடக்கு கறி. இங்கே பாரு, இந்தா கறி பீஸ், இந்தா கறி பீஸ்.
சரி.
ஏ ஆமா.
இன்னைக்கு பதினஞ்சாவது நோன்பு.
ஆமாம்,
பதினஞ்சாவது நோம்பு ஒன்று ஸ்பெஷல் இல்லையா, பாதி கடந்துட்டோண்டு போட்டிருக்காங்களோ.
பாதி கடந்துட்டோம்னு சொல்கிறேன். ஆமாம், அப்படிதான் சொன்னாங்க.
அப்படியா?
ஆ இந்த பேரு இந்த பேரு நல்ல நல்ல பீஸ் தருதா,
இன்னைக்கு என்னமோ துவா உண்டு. இன்னைக்கு ஒரு துவா உண்டுன்னு சொன்னாங்க.
ஏ ஆமா.
பாதி கடந்துட்டோம்.
நல்ல பெரிய பீஸாக கிடக்க. எல்லாம் எப்போ எல்லா கரண்டிலும் இருக்கு.
இங்கே பாரு, இங்கே பாரு. ஐயோ யாரு யாரு?
அழுகுறான் எல்லாத்தையும் அள்ளாதீங்களாம்.
ஐயோ பெரிய பீஸா கிடக்காம, ஐயோ கறி கிடக்காம.
பெரிய பீஸாக கிடக்க. எப்பா ஐயோ, இப்போ பார்த்து சின்ன கப்பா எடுத்துட்டானே.
வா, அங்க கறி வேகுது.
அது கிடக்கு.
அது அது போல,
நோம்பு கஞ்சியில கறி வேணும்.
உள்ள ஒண்ணு கேக்குமா?
அது அது வேற, இது வேற.
நீ வீட்டில் பீஃப் சுக்காதான் இருந்தாலும் இதில் வர்ற அந்த கறி பீஸு தான் வெயிட்டு.
நீ எங்க செஞ்சு திண்ட? நாளைக்கு செய்வோம்னா நம்ம நாளைக்கு
ஒண்ணுமே இல்லைங்க.
மாங்காய் எவ்வளோ நாளும் கிடைக்கும், புளியங்காய் எவ்வளோ நாளும் கிடைக்கும். ஆனால் அது அப்படி அந்த கொடுக்கப்பள்ளி இதெல்லாம் ஒரு ஆட்டை விட்டு சாப்பிட்டோன்னா நெல்லிக்காயெல்லாம் சாப்பிடும்போது அது ஒரு தனி ருசியாக கொடுக்கும்.
உன் மவனை பேரு கறியா அரிக்காம பேரு.
ஆ
அது ஏன் தெரியாது அப்படி.
கறியா? கறியே இல்லைங்க.
அது
ஆ ஏ எடுத்து கறி வர்ற வரைக்கும் உள்ளதெல்லாம் கீழே கொட்டுறான், வந்தோடனே கொட்டுறான்.
ஏல அடி அடி வெளுத்துருவேன்.
அதுக்கப்புறம் அங்கே பாரு, ஐயோ ஐயோ கறி மொத்தமாக போகுது. உம்மா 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 போது போது, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ போத, ஐயோ போத.
அந்த ஒரு கரண்டில வந்துட்டு.
ஏ
ஆ இப்படி தானே எனக்கு இருக்கும். நான் ஒத்தமும் சொல்லிட்டு இருந்தேன்.
எப்பவுமே நோம்பு கஞ்சி குடினா குடிக்க மாட்டான், கடைசியில குடிப்பான்.
ஆ பாரு, பெரிய கிண்ணமா எடுத்து ஊற்றி அட்டிக்கிறான்.
அது வேறு
கறி
கறின்னு ஒன்று
கவிசே.
கறி அதே சுக்காதான் வேகும்.
கறிக்கஞ்சி.
அவன் ஃபர்ஸ்டே எல்லாத்தையும் எடுத்து செட்டப் பண்ணிட்டாப்பா. கறியை கஞ்செல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி.
ஏ என்ன வடை வடையில என்ன ஆராய்ச்சி பண்ற? கறி வடை கிடையாது, எல்லாமே ஒரே வடை தான். ஒவ்வொரு வடையா
சரி வடையிலையும் ஆராய்ச்சியா பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிட்டான் போல. முத கஞ்சி குடிக்க மறந்துட்டேன். இந்த கறி பீஸோடு எடுத்து,
கலர் பாசியா அதான் தின்னுருப்போம்.
ஆனால் நோம்பு கஞ்சியில் கறி போட்டாலே ஒரு ஃப்ளேவர் கொடுத்து நோம்பு கஞ்சியோட டேஸ்ட்டே அப்படியே ஒரு தூக்கிடுது. கறி கஞ்சி தான் வீட்டு மக்களே, மாஸ்.
டெய்லி கறி கஞ்சி போட்டா நல்லா.
டெய்லி கறி கஞ்சிக்கு டொனேஷன் ஒரு ஒரு லட்ச ரூபா பிரிஞ்சு கொடுத்துருந்தோம்.
என்ன பண்ணிருக்கேன்?
பத்தாயிரம் ரூபா கூட பிரியலை.
எவ்வளோ இருக்கான்?
ஆ எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்திருக்கு மக்களே. அமௌண்ட் வந்து லேட்டஸ்ட் அப்டேட் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இதை எடுத்து கொடுத்துருவேன். இன்றைக்கி உள்ள வீடியோவில் ஃபுல்லாக இதில் ஷோ ஆகும். நீங்கள் பண்ணுற வந்து மொத்தமாக பள்ளிவாசலுக்கு வந்து இப்போ இதை கொடுத்துருவேன். அடுத்து வர்றதையும் சேர்த்து கொடுத்துறேன். சரியா? இந்த வீடியோ வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் இறங்கும், பார்த்துட்ருப்பீங்க. இந்த காசை கொடுத்துருந்துருப்பேன், அந்த காசையும் சேர்த்து மறுபடியும் எடுத்து கொடுத்துருவேன். சரியா?
ஒரு
பத்தாயிரம் வந்ததுக்கப்புறமா சரி, அப்போ இது வரட்டும், நான் கொடுக்கல, வந்துடட்டும்.
வரட்டும், வந்து மொத்தமாக கொடுத்துருவோம்.
இந்த வீடியோலையும் பார்த்து நீங்கள் டொனேட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். நோம்பு கஞ்சி சகர் சாப்பாடு, சகர் சாப்பாடு காலையில் ஒரு வேளைக்கு மட்டும் பத்தாயிரரூவா ஆகுது, நோம்பு கஞ்சிக்கு எட்டாயிரரூவா ஆகுது. இது முப்பது நாள் கிட்டத்தட்ட பார்த்தா அஞ்சரை லட்ச ரூபா க கணக்கு வருது.
ஓ
அவ்வளோ தூரம் பண்ணணும் பிரித்து. ஸோ உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை டொனேட் பண்ணுற பண்ணிக்கோங்க. அதை எடுத்து நான் பள்ளிவாசலில் கொடுத்துடலாம். சரியா? டடா.